அன்பான சிம்மராசினியர்களே, வரவிருக்கும் ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு என்னென்ன பலன்களை வழங்கப் போகிறதுன்னு பார்க்கலாம். ராகு கேது பெயர்ச்சி 27/7/2017 முதல் 13/2/2019 வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் நடக்கக்கூடியதாகும். கம்பீரமான தோற்றமும் கடமையை பெரிதாக மதிக்கும் சுபாவமும் உடைய சிம்மராசினியர்களே, நினைத்ததை நினைத்தபடியே முடித்து காட்டும் உங்களுக்கு இதுவரை ஜென்மத்தில் சஞ்சரித்து வந்த ராகு இப்பொழுது கடகத்திற்கு செல்கிறார். இதுவரை 7ஆம் இடத்தில் இருந்து வந்த கேது இப்பொழுது 6ஆம் இடத்திற்கு வருகிறார். இதன் விளைவாக நல்ல மாற்றங்களை உங்களை தேடி வரப்போகிறது. இப்பொழுது உங்களை பொறுத்தவரை 12இல் பாம்பு கிரகமான ராகு சஞ்சரிக்கப் போகிறார். எனவே பயணங்களால் பலன் கிடைக்கும், நண்பர்களாலும் பலன் கிடைக்கும். இனிய காரியங்கள் இல்லத்தில் ஏராளமாக நடக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சியால் சர்ப்பதோஷம் விலகுகிறது என்றாலும் உங்கள் சுய ஜாதகத்திற்கு அனுகூலம் தரும் நாளில் உங்கள் ராசிக்கு ஏற்ற ஸ்தலங்களில் சர்ப்ப சாந்தி பரிகாரங்களை செய்து கொள்வது நல்லது. மறைந்த ராகுவால் நிறைந்த லாபம் கிடைக்கும். மேலும் இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு குரு மற்றும் சனி ஆகிய இரண்டும் அடுத்தடுத்து பெயர்ச்சிக்காக போகின்றன. இந்த மூன்று கிரகங்களின் பெயர்ச்சியும் உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிவகுத்து கொடுக்கும். குறிப்பாக செப்டம்பர் 2ஆம் தேதி பெயர்ச்சியாகும் குருவின் பார்வை 7, 9, 11 ஆகிய இடங்களில் பதிவதால் எண்ணற்ற நல்ல மாற்றங்கள் வந்து சேரப்போகிறது. சனி பெயர்ச்சியின் மூலமாக அர்த்தாஷ்டம சனியின் ஆதிக்கம் விலகுகிறது. எனவே ஒளிமயமான எதிர்காலம் உருவாகப் போகிறது. சனி விலகும் நேரத்தில் அதற்குரிய ஸ்தலங்களுக்கு சென்று சனி பகவான் வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. யோகம் தரும் கிரகங்கள் ராசிக்கு வரும் பொழுது வழிபாடுகளை செய்வதால் வளர்ச்சி கூடும். அடுத்தபடியாக பயணங்களால் பலன் தரும் 12ஆம் இடத்து ராகு. இதுவரை உங்கள் ராசியிலேயே சஞ்சரித்து வந்த ராகு பகவான் இனி 12ஆம் இடத்தில் உலா வரப்போகிறார். கேது சப்தமஸ்தானத்திலிருந்து 6ஆம் இடத்திற்கு செல்கிறார். 12ஆம் இடம் விரயஸ்தானம் என்று சொல்வார்கள். எனவே விரயங்கள் அதிகரிக்குமோ என்று கவலைப்பட வேண்டாம். ஜென்மத்தில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது வியாபாரத்தில் பெரும் வளர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டி அவற்றை நிறைவேற்ற முடியாமல் திணறி போயிருப்பீர்கள். அந்த நிலை இனி மாறும். தீட்டும் திட்டங்கள் நிறைவேற இந்த பாம்பு கிரகங்களின் பெயர்ச்சி உங்களுக்கு பலன் தரப்போகிறது. வாழ்வில் முன்னேற்றம் பெறுவதற்கு வழிபிறக்கும். உங்களை புறக்கணித்த சொந்தங்கள் வலிய வந்து சேரும். எந்த செயலையும் தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் எதிர்கொள்வீர்கள். 12இல் ராகு வரும் பொழுது பயணத்தால் பலன் கிடைக்கும். வீடு மாற்றம், இடமாற்றம் மட்டுமல்லாமல் ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயணங்கள் உருவாகும். புண்ணிய நதிகளில் நீராடும் யோகமும் புனித பயணங்களை மேற்கொள்ளும் சூழ்நிலையும் அமையலாம். எதிர்கால நலன் கருதி சேமிப்பில் ஆர்வம் காட்டுவீர்கள். வெளிவட்டார பழக்கத்தால் நன்மைகள் கிடைக்கும். மகப்பேறு கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. வீண் விரயங்களுக்கு மாற்றாக சுப விரயங்களை மேற்கொள்ளுங்கள். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவது நல்லது. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். அடுத்தபடியாக 6ஆம் இடத்துக்கு கேது தரும் பலன்கள் பார்த்தால், இதுவரை உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சஞ்சரித்து வந்த கேது இப்பொழுது 6ஆம் இடத்திற்கு சஞ்சரிக்கப் போகிறார்கள்.
எதிர்ப்பு, வியாதி, கடன் என்பதை அறிந்து கொள்ளும் இடமான 6ஆம் இடத்தில் கேது சஞ்சரிக்கும் பொழுது ஆரோக்கிய பாதிப்புகள் அகலும். பிறர் நலன் கருதி எடுத்த முயற்சிகளில் ஆதாயம் கிடைக்கும். கடன் சுமை குறைய புதிய ஒப்பந்தங்கள் கைகொடுக்கும். குருவின் பார்வை சப்தமஸ்தானத்தில் பதிவதால் கல்யாண வாய்ப்புகள் கைகூடும். விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து சேரும். நீங்கள் எடுத்த முயற்சிகளில் எந்த தடையும் இருக்காது. உதிரி வருமானங்கள் ஒரு சிலருக்கு வந்து சேரும். உத்தியோகத்தை பொறுத்தவரை பழைய வேலையை விட்டுவிட்டு புதிய வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு அது கைகூடும். அரசு வேலைக்கு விண்ணப்பித்து இருந்தவர்களுக்கு அது கைகூடுவதற்கான அறிகுறிகள் தோன்றும். ஒரு சிலர் வேலையை விட்டுவிட்டு விருப்ப ஓய்வில் வெளிவந்து சுய தொழில் தொடங்கலாமா என்று சிந்திப்பீர்கள். அந்த சிந்தனை வெற்றி பெறும் விதத்தில் நண்பர்களும் உங்களுக்கு கூட்டு சேர முன்வருவர். இதுபோன்ற நேரங்களில் திசாபுத்தி பலம் பெற்றவர்கள் அதை உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். குருவின் பார்வை 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் பதிவதால் லாபம் வர வேண்டிய நேரம் இது. தொழில் தொடங்கினால் லாபம் பெற முடியும். ஆயினும் கூட்டாளிகளின் ஜாதகத்தையும் ஆராய்ந்து செயல்பட வேண்டும். ஆறில் கேது சஞ்சரிக்கும் பொழுது கடன் சுமையும் அதிகரிக்கும் என்பார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது தொழிலை விரிவுபடுத்த வங்கிகளின் ஒத்துழைப்பை நாடுபவர்களுக்கு சலுகைகளும் பண வரவுகளும் கிடைத்து சந்தோஷப்படுவார்கள். உடல் ஆரோக்கியம் சீராகும். தங்கு தடைகள் தானாக விலகும். உற்றார் உறவினர்களில் ஒரு சிலர் உங்களை விட்டு விலகி இருந்திருக்கலாம். அவர்கள் இப்பொழுது பகை பாராட்டாமல் வந்திணைய சந்தர்ப்பங்கள் கைகூடி வரும். பெண்களுக்குரிய சிறப்பு பலன்கள்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி யோகம் தரும் பெயர்ச்சியாக அமையப்போகிறது. தேக நலன் சீராகும். திடீர் முன்னேற்றம் ஏற்படும். காக வாகனத்தானின் அருளும் குரு பகவானின் அருளும் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கிறது. இந்த காக வாகனத்தான் வேற யாரும் இல்லை, சனி பகவான். எனவே குடும்பம் ஒற்றுமை பலப்படும். கணவன் மனைவிக்குள் பாசமும் நேசமும் கூடும். குழந்தைகள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்வர். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றமும் ஊதிய உயர்வும் உண்டு. கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாண வாய்ப்பு கைகூடும். பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உண்டு. அரசியல் ஈடுபாடு கொண்டவர்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். நாகசாந்தி பரிகாரம் நன்மைகளை வழங்கும். குலதெய்வ வழிபாடு குடும்ப முன்னேற்றத்தை கூட்டும். அடுத்தபடியாக வாழ்க்கை வசந்தமாக வழிபாடு என்ன வேணும்னு பார்க்கலாம். 12ஆம் இடத்து ராகுவால் பலன்களை நற்பலன்களாக பெறவும், 6ஆம் இடத்து கேதுவால் சீரான வாழ்க்கை அமையவும், செல்வ நிலை உயரவும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை தோறும் விநாயகரை வழிபடுங்கள். அடுத்தபடியாக ராகு தரும் பலன்களை பார்ப்போம். அதாவது பாத சாரப்படி ராகு தரக்கூடிய பலன்கள், அதாவது ஒவ்வொரு சாரத்தில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது என்னென்ன நடக்கும்னு பார்க்கலாம். முதலாவதாக புதன் சாரத்தில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது அப்போன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய கால அந்த டைமிங் எப்படின்னா 27/7/2017 முதல் 3/4/2018 வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் புதன் சாரத்தில் ராகு சஞ்சரிக்க போகிறார்.
இக்காலத்தில் தன லாப அதிபதியாக புதன் விளங்குவதால் தனவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பொருளாதார நிலை உயரும். வங்கி சேமிப்பை எடுத்து வளர்ச்சிக்குரிய சொத்துக்களாக மாற்ற முன்வருவீர்கள். வர்த்தகத்தால் லாபம் உண்டு. கடல் வணிகம் செய்பவர்கள் கை நிறைய பொருளீட்டும் வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் மங்கள ஓசை கேட்பதற்கான அறிகுறிகள் தோன்றும். அடுத்தபடியாக சனி சாரத்தில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது 4/4/2018 முதல் 11/12/2018 வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் இக்காலத்தில் பிரச்சனைகள் படிப்படியாக தீரும். பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையும் வந்து சேரும். வீடு கட்டும் பணியில் ஆர்வம் காட்டுவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடத்திற்கு மாறுதல் கிடைத்து மகிழ்ச்சி அடைவீர்கள். வாழ்க்கை துணைக்கும் வேலை கிடைக்கும். அடுத்தபடியாக குரு சாரத்தில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது இதற்குரிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா 12/12/2018 முதல் 12/2/2019 வரை. இந்த காலகட்டத்தில் பெரியோர்களின் ஆசியும் செல்வந்தர்களின் நட்பும் கிடைக்கும். தெய்வ திருப்பணிகளை முன்னின்று நடத்துவீர்கள். வெளிநாட்டு பிரயாணம் வெற்றிகரமாக அமையும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி தீட்டிய திட்டங்கள் பலன் தரும். குறிப்பாக பெண் குழந்தைகளின் சுப சடங்குகளும் கல்யாண வாய்ப்புகளும் கைகூடி வரும் நேரம் இது. அடுத்தபடியாக இதே பாத சாரப்படி கேது தரக்கூடிய பலன்கள் பார்க்கலாம். செவ்வாய் சாரத்தில் கேது சஞ்சரிக்கும் பொழுது அதற்குரிய காலம்னு பார்த்தீங்கன்னா 27/2/2017 முதல் 29/11/2017 வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். நில புலன்கள் சேரும். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். தாய்வழி ஆதரவு உண்டு. செவ்வாய் உங்கள் ராசிப்படி யோகக்காரன் என்பதனால் இக்காலம் ஒரு பொற்காலமாகும். கிளை தொழில்கள் தொடங்கும் வாய்ப்பு, கேட்ட இடத்தில் உதவிகளும் கிடைக்கும் நேரம் இது. அடுத்தபடியாக சந்திரன் சாரத்தில் கேது சஞ்சரிக்கும் பொழுது அதற்குரிய காலம் பார்த்தீங்கன்னா 30/11/2017 முதல் 29/11/2017 வரை. இந்த காலகட்டத்தில் உடல் நலத்தில் கவனம் மிகவும் தேவை. உறவினர்களால் மனக்குழப்பத்திற்கு ஆளாக நேரிடும். சுப செலவுகள் அதிகரிக்கும். துணிவும் தன்னம்பிக்கையும் தேவைப்படும் நேரம் இது. எதிர்மறை சிந்தனைகள் மேலாங்காமல் பார்த்துக் கொள்வது நல்லது. உறவினர்களிடம் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய காலம். ஆகவே கவனமாக நடந்து கொள்ளவும் உறவினர்களிடம். அடுத்தபடியாக சூரிய சாரத்தில் கேது சஞ்சரிக்கும் பொழுது அதற்குரிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா 8/8/2018 முதல் 12/2/2019 வரை உள்ள காலகட்டத்தில் நல்ல வாய்ப்புகள் உங்களை நாடி வரும். கேதுவுக்கு சூரியன் பகை கிரகமாக இருந்தாலும் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் பொழுது அதிக நன்மைகள் கிடைக்கும் என்பார்கள். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம், உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளின் அன்பிற்கும் ஆதரவிற்கும் பாத்திரமாகும் சூழ்நிலை உருவாகும்.
இது போன்ற செய்திகளை, அதாவது இந்த ராசி பலன்களை அறிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் ஜாதகத்தில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் கொடுக்கவும். நன்றி, வணக்கம். வாழ்க பல்லாண்டு.